இங்கே திரளாக கூடியிருக்கின்ற என் உயிரிலும் மேலான சமுதாய சொந்தக்காரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, என்ன பேச போகின்றார் என்று ஒட்டு கேட்கின்ற நண்பர்களே, அன்பர்களே, அரசியலில் இருந்தாலும் இந்த சமுதாயத்தை வாழ்த்த வேண்டும் என்ற எண்ணத்தோடு இருக்கின்ற என் உயிரிலும் மேலான சொந்தங்களுக்கு மீண்டும் ஒருமுறை பொங்கல் வாழ்த்தினை சமர்ப்பிக்கிறேன். இன்றைக்கு பட்டியல் வெளியேற்றம் தேவை என்பது உண்மை. நான் 1979 முதல் முதல்ல 1974 தான் நான் சமுதாய புரட்சி செய்ய ஆரம்பிச்சேன். 74 ஞாபகம் வச்சுக்கோங்க, இதுல பாதி பேர் பிறந்திருக்க மாட்டீங்க. அந்த 74 என்ன நிலைகள் தமிழகத்தில், அதுவும் தென் மாவட்டங்களில் எப்படி இருந்துச்சு என்பதை நீங்க தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த நேரத்தில் கிராமத்துக்கு நான் போவேன், மக்களை எல்லாம் சந்திப்பேன், சமுதாய கொடியெல்லாம் ஏற்றுவேன். ஏத்துன உடனே எல்லா ஊர்லயும் பிரச்சனைகள் கலவரங்கள்லாம் ஏற்படும். எதுக்கு எடுத்தாலும் பிடிச்சி என்ன உள்ள போட்டுருவாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, அரசியலை அகற்றி சமுதாய புரட்சியை உருவாக்கி நாம் தலை நிமிர்ந்து நடக்க வேண்டும். அன்றே சொன்னேன், நான் தாழ்த்தப்பட்டவன் அல்ல என்று 1974 நான் சொல்ல ஆரம்பித்தேன். அப்பொழுது 1979 ஒரு பெரிய மகாநாடு அம்பாசமுத்திரத்தை நடத்தினேன். பெரிய ஊர்வலம், கட்டுக்கடங்காத கூட்டம். அப்பவே கிட்டத்தட்ட 10,000 பேருக்கு மேல அம்பாசமுத்திரத்தில் நடந்தது. அங்க ஜாதி வெறி தலைவிரித்து ஆடிய நேரம். அங்க நான் பேசி முடிச்சிட்டு வீட்டுக்கு வர்றதுக்குள்ள பெரிய கலவரம், அதுதான் உய்காடு கலவரம். கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம வீடுகள் எந்தெந்த கிராமங்கள்ல இருந்து வண்டி பிடிச்சி, மாட்டு வண்டி பிடிச்சி நிறைய பேர் வந்து ஊர்வலமா வந்தாங்களோ அந்தந்த ஊர்ல தீ வச்சுட்டாங்க. கலவரம் ஆயிடுச்சு. அங்கங்க கலவரங்கள் பிரச்சனைகள் ஆகுது. நான் இல்லத்துல தூங்க முடியல. அப்ப வயசு எனக்கு 17-18 வயசு இருக்கும். அந்த கலவரத்தை அடக்குவது காவல்துறையால் முடியவில்லை. அதன் பிறகு அதையும் பொருட்படுத்தாமல் நான் கிராமங்களுக்கு சென்று பல உதவிகளை செய்து மனிதனாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் நாமும் வீர் கொண்டு எழுந்து அடிக்க வேண்டும் என்று சொல்லி அப்ப 1979 சொன்னேன். திருப்பி நம்மால் படுத்திருந்தவங்களும் அப்ப எந்திரிச்சு நான் தலைவருக்காக நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அடிக்க ஆரம்பிச்சாங்க. அப்பொழுது அந்த கலவரம் ஓய்ந்தது. காவல்துறையால் ஓய்க்க முடியவில்லை. நாம் திருப்பி அடித்தோம், மீண்டும் பிரச்சனை வரும் என்று சொல்லி காவல்துறை அங்கே தலையிட்டு அந்த பிரச்சனையை சால்வ் செய்தார்கள். 1979.
பாத்துக்கங்க வருஷம் என்னாச்சுன்னு கிட்டத்தட்ட 46 ஆண்டுகள் ஆகுது. அந்த நேரத்தில் புரட்சி செய்த நேரத்தில் 1982 என்னுடைய அண்ணனை படுகொலை செஞ்ச பிறகு சில அரசியல் சூழ்ச்சினால ஜாதிக்காக பாடுபடுகிறார் என்பதற்காக அவரை கொலை செய்தார்கள். 3 வருடம் காவல்துறையினால் நான் வெளியே அனுப்பப்படக்கூடிய சூழ்நிலையில் இருந்தேன். மீண்டும் நான் வந்தேன். 1985 வந்த பொழுது மீண்டும் சமுதாய புரட்சி செய்ய ஆரம்பிச்சேன். அப்பொழுது சங்கரன்கோயிலில் இருக்கிற நிறைய பேர் மக்கள் இங்க இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சங்கரன்கோயில ரோட்ல லாந்த முடியாத நிலை, சாதிய தீண்டாமை கொடுமையாக வாழ்ந்த காலம். அந்த நேரத்தில் உங்க பகுதிக்கு ஒவ்வொரு ஊரா வந்து கொடியேத்தி மனுஷனா இரு, மனுஷனா இருக்கணும்னு சொன்னா மற்றவனை திருப்பி அடின்னு அப்ப சொன்னேன். திருப்பி அடிச்சீங்க, கொடியை ஏத்துனீங்க, வீடு கொண்டு அன்னைக்கு தலப்பா கட்டிட்டு கொடியை கட்டிட்டு நம்ம தெரு தெருவா போனோம். அன்றைக்கு எழுந்த வீரம் சங்கரன்கோயிலை கொடிகட்டி பறந்தது. அதுதான் தேவேந்திர குல வேளார். சொல்வதற்கு ஆள் இல்லாமல் இருந்த நேரம், வளர்ச்சி அடைவதற்கு ஆள் இல்லாத நேரம், எழுந்து நட என்று சொல்வதற்கு தலைமையேற்க இல்லாத நேரம், நான் எழுந்து வந்து என்னுடைய தாய் தந்தைகளை அனுப்பி வைத்தார்கள். சென்று வா மகனே, எது நடந்தாலும் பரவாயில்லை என்று சொல்லி என்னை அனுப்பி வைத்தார்கள். அவர்களுடைய ஆசீர்வாதத்திலே நான் உங்களுடைய மக்களை எல்லாம் எழுச்சூர மகிழ்ச்சூர நீங்கள் வீரோடு இருக்க வேண்டும் என்று சொல்லி நான் துயரத்தை பறைசாட்டி தேவேந்திர குலம் அன்றே சொன்னேன், நாம் அரிஜன் அல்ல. என்னை பார்த்தா அர்ஜுன் மாதிரி திருதான் மேடைக்கு மேடை சொல்லுவேன். அப்பவே சொன்னேன். அப்பமும் இந்த அரசியல்வாதிகள் நம்மளை அரிஜன் அரிஜன் தான் சொன்னான், தாழ்த்தப்பட்டவன் தான் சொன்னான். அப்பவே சொன்னேன், தேவேந்திர குல வேளாளர்கள் குடும்பர்கள் அரசுக்கு சோறு ஓடுகின்ற விவசாய பெருங்குடி மக்களாக வாழுகின்ற என் குலத்தை பார்த்து தாழ்த்தப்பட்டவன் என்று சொல்லுகிறார்களே, பொறுக்க முடியுமா? அப்படி பொறுக்க கூடாது என்று சொன்னால் நம்மளை எவனும் சொல்லக்கூடாது என்ற நிலையை நான் அன்று சொன்னேன். என்று ஆற்றுப்படுகையிலே அதிகமாக வாழுகின்றவர்கள் எல்லாம் தேவேந்திர குல வேளாளர்கள். தஞ்சை, திருநெல்வேலி தாமிரபரணி ஆற்றுப்படுகை, ஸ்ரீவைகுண்டம் ஆற்றுப்படுகை, காவேரி ஆற்றுப்படுகையில் எல்லாம் போய் பாருங்க, சுற்றி இருக்கவங்க பூரா தேவேந்திர குல வேளாளர் தான். அவ்வளவு பேர் விவசாயத்தை சார்ந்து வாழுகின்றவர்கள். நான் கேட்டேன், நாட்டுக்கு கேட்டேன், ஊருக்கு கேட்டேன், கிராமம் கிராமமா சொன்னேன், ஏண்டா சோறு போடுற என் குலமா உங்களுக்கு தாழ்த்தப்பட்டவனா தெரியுது அப்படின்னு தெரு தெருவா பிரச்சாரம் பண்ணேன். அப்பொழுது அன்று கேட்டார்கள். அதனுடைய எழுச்சி இன்னைக்கு நீ உங்களை எல்லாம் பார்ப்பதிலே மகிழ்ச்சியாக இருக்கிறது. வேலை செஞ்சு உழைத்து சாப்பிடுகிறவர்களை பார்த்து தாழ்த்தப்பட்டவன் சொன்னான். ஒரு நாளைக்கு கூலி 25 ரூபா, 30 ரூபா, 15 ரூபா இப்படி உடைச்சி சாப்பிட்டு மற்றவனை உயரத்திலே உட்கார வைத்த குலத்தை பார்த்து இன்னைக்கு நம்மளை தாழ்த்தப்பட்டவன் சொன்னா எப்படி பொறுத்துட்டு இருக்க முடியும்? உழைக்கின்ற சமுதாயம் நாம்.
உழைக்கின்ற வர்க்கத்தை சார்ந்தவர்கள் நாம், மாற்றானுக்கு சோறு போடுகின்ற சமுதாயம் நாம். இந்த குலத்தை பார்த்து தாழ்த்தப்பட்டவன் என்று எப்படி சொல்ல வேண்டும் முடியும்? அதை அகற்ற வேண்டும் என்று சொன்னால் நாம் பட்டியலிருந்து வெளியில போகணும். போகணுமா வேண்டாமா? போகணுமா வேண்டாமா? பட்டியலிருந்து வெளியில போகணும். அதற்காகத்தான் நான் இன்று போராடி கொண்டிருக்கின்றோம். அன்றைக்கே சொன்னேன், 45 வருஷத்துக்கு முன்னால் இந்த போராட்டத்தில் எல்லாம் சேர்ந்திருந்தோம்னா நேரம் நம்மளை எல்லாம் எஸ்சி வந்து எடுத்திருப்பாங்க. அன்றைக்கு எல்லோரும் நம் சமுதாயத்தை சார்ந்த அரசியல் தலைவர்கள் கேலி செய்தார்கள். என்னை பிடிச்சு உள்ள போடுன்னு சொன்னவன் நம்ம சாதிக்கார பேதான், வேற யாரும் கிடையாது, வேற யாரும் என்ன தொடர முடியாது. சமுதாய துரோகம் செய்தவர்கள் இதே திரிசூலத்திலும் நிறைய பேர் இருக்காங்க. சமுதாயத்தை காட்டி குடிக்கிறவனும் இதே திரிசூலத்தில் இருக்கிறாங்க. இதே சமுதாயத்தை கெடுக்கிறவனும் இதே திரிசூலத்தில் இருக்காங்க. காட்டி கொடுத்து கூட்டி குடிக்கின்ற வாழ்ந்த இந்த சமுதாயத்தில் ஒரு சிலர் இருக்க போய் தான் நாம் பட்டியலிருந்து வெளியே செல்ல முடியாத நிலை ஏற்பட்டிருக்கு என்பதை நான் உங்களிடத்திலே சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். ஒற்றுமையாக இருக்க வேண்டும். நான் யார் நீங்கள் யார் என்பது பிரிவல்ல. அரசியலை தூக்கி தூர வை. நான்லாம் உன் சொந்தக்காரன், நீ என் சொந்தக்காரன். நான் செத்தா நீ வந்துருவ, நீ செத்தா நான் வந்துருவேன். அரசியல்ல கொடி பிடிச்சு கோஷம் போட்டு போறீங்களே, வருவானா? தேர்தல் நேரம்னா வந்துருவான், உடனே ஓடி வந்துருவாங்க. வந்து ஒரு மாலையை போட்டு ஒரு இப்படி நின்று பார்த்துட்டு போயிடுவான். ஆனால் வருத்தத்தோடு அழுது வாங்குகின்ற குடும்பம் நம் குடும்பம், நம் குலம், நம் சமுதாயம். இந்த சமுதாய ஒற்றுமை தமிழகத்திலே பரவி இருக்கும், ஒன்று இருப்போம் என்று சொன்னால் பட்டியல் வெளியேற்றம் நிச்சயமாக கிடைத்திருக்கும்.